அனைவருக்கும் வணக்கம். இன்று மதுரை வருகிற மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மதுரையின் வளர்ச்சிக்காக ஏதேனும் ஒரு திட்டத்தை கொடுப்பாரா என்று மதுரை மக்கள் ஏக்கத்தோடு காத்திருக்கின்றார்கள். வாக்களித்த மக்கள் ஏமாற்றம் அடைந்து இந்த அரசின் மீது கடும் கோபத்தில் இருப்பதை நாம் அறிய முடிகின்றது. ஏனென்று சொன்னால், இன்றைக்கு ஆட்சி பொறுப்பேற்று மூன்று ஆண்டுகளை நெருங்குகிற இந்த நேரத்தில் அவருடைய தந்தையார் பெயரில் ஒரு நூலகமும் அவருடைய தந்தையார் பெயரில் ஒரு விளையாட்டு மைதானத்தையும் திறப்பதற்கு அவர் காட்டியிருக்கிற அக்கறை எய்ம்ஸ் மருத்துவமனையில் அவர் காட்டியிருந்தால் இந்த மக்கள் மிக எளிய முறையில் மருத்துவ சிகிச்சை கிடைப்பதற்கு வழி அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஆகவே வழிவகைகள் ஏற்படவில்லை, ஆனால் மனதிலே வழிதான் ஏற்பட்டிருக்கிறது. அதே போன்று கடந்த ஆண்டு மதுரையில் எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயில் மெட்ரோ ரயில் திட்டம் அறிவிக்கப்பட்டது. அந்த மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு தற்போது பூர்வாங்க பணிகள் நடைபெறுகிறதா என்று மதுரை மக்கள் எதிர்பார்த்திருக்கின்றார்கள். அறுநூறு கோடியிலே மதுரையில் டைட்டில் பார்க் அறிவித்து அதில் பத்தாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும் என்று முதலமைச்சர் அறிவித்தார்கள். அதுவும் அறிவிப்பு நிலையிலே தான் காணல் நீராக காட்சி தருகிறது. அதே போன்ற தொழில் வளர்ச்சியில் மதுரை மாவட்டத்தை முன்னிறுத்தும் வகையில் மதுரையில் புதிய சிப்காட் தொழில் பூங்கா அமைக்கப்படும் என்று சொன்னீர்கள். அதுவும் இப்போது கேள்விக்குறியாக இருக்கிறது. அம்மாவுடைய அரசில், புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியோட அரசில் சிப்காட் அமைக்கிற போது சிட்கோக்கு இருபது சதவீதம் இட ஒதுக்கீடுகள் முன்னுரிமை வழங்கப்படுகிற போது பெருந்தொழிலும் சிறுந்தொழிலும் இணைந்த அண்ணன் தம்பிகளாக, ராமன் லட்சுமணாக, இரு தண்டவாளங்களாக அது முழுமை பெற்று வளர்ச்சியில் நூறு சதவீதம் அது உச்சத்தை அடைய முடிந்தது. ஆனால் தற்போது பெருந்தொழிலும் சிறுந்தொழிலும் நாம் பிரிக்கின்ற போது முற்றிலும் சிறு தொழில்கள், குறு சிறு தொழில்கள் எம்எஸ்எம்இ முற்றிலும் சீரழிவு நிலையிலே தான் இப்போது இருப்பதாக அந்த தொழிலாளர்கள் ஏற்கனவே மின்சார கட்டணத்தினுடைய உயர்வினால் நசிந்து போயிருக்கிறது. இப்போது இந்த அரசாணையை செயல்படுத்தாமல் நீங்கள் கிடப்பிலே போட்ட காரணத்தினாலே முழுமையாக சிறு குறு தொழில் தமிழ்நாட்டிலே எங்கே இருக்கிறது என்று இன்றைக்கு தேட வேண்டிய கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை சிறு தொழில் குறு தொழில் எங்கே இருக்கிறது என்று தமிழ்நாட்டிலே தேட வேண்டிய ஒரு நிலைமைக்கு திமுக அரசு உள்ளாக்கி இருக்கிறது. அதேபோல் நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள மதுரை சிறைச்சாலை உடைய வளாகம் புறநகர் பகுதிக்கு மாநகராட்சி வெளியே புதிய இடத்தில் அமைக்கப்படும். தற்போது உள்ள அந்த சிறைப்பகுதி வளாகம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு உகந்த வகையில் பசுமை பகுதியாக அமைக்கப்படும் என்று சொன்னார்கள். ஏனால் இட நெருக்கடியான அந்த சூழ்நிலையில் உரிய பாதுகாப்புக்காக இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டதாக அப்போது சொல்லப்பட்டது. ஆனால் அதுவும் கானல் நீராகத்தான் காட்சி அளிக்கிறது தவிர, ஏனென்றால் இந்த மதுரை சிறையில் இதே திமுக அரசினால் பழிவாங்குகிற அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைகளில் எங்களை போன்றவர்களும் அங்கே இருந்திருக்கின்றோம் அரசியல் வழக்குகளுக்காக. ஆகவே அந்த சிறைச்சாலையுடைய இட நெருக்கடி என்பது நாங்களும் முழுமையாக அறிந்த ஒன்று. ஆகவே மதுரை மக்கள் எதிர்பார்க்கிற ஒரு திட்டமாகத்தான் இது பார்க்கப்பட்டது. நாங்கள் அது ஆட்சி காலத்திலே, புரட்சி தமிழர் எடப்பாடியுடைய ஆட்சி காலத்திலே அது குறித்து பூர்வாங்க ஆய்வுகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டது. நீங்கள் அறிவித்தீர்கள், ஆனால் அறிவித்தது கானல் நீராக காட்சியளிக்கிறதே என்பது மதுரை மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. அதே போல் மதுரை மாநகரை மேம்படுத்துவதற்கு மதுரை நகர வளர்ச்சி குழுமத்தை நீங்கள் பல ஆய்வுக் கூட்டங்களை நடத்தினீர்கள். புரட்சி தமிழர் எடப்பாடி அவருடைய ஆணைக்கிணங்க நாங்களும் கூட அதில் பங்கேற்றோம். அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள் செல்லூர் ராஜு அவர்கள், முன்னாள் மேயரும் மாநகர தந்தையும் சட்டமன்ற உறுப்பினருமான வி வி ராஜன் செல்லப்பா உள்ளிட்டவர்களெல்லாம், பெரிய புலான் உள்ளிட்டவர்களெல்லாம் நாங்கள் அதில் பங்கேற்றோம். புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் மதுரையின் வளர்ச்சி என்பது நமக்கு மிகவும் முக்கியம், இதில் கட்சி பாகுபாடின்றி அரசியல் பாகுபாடின்றி பங்கேற்று தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும் என்று ஆணையிட்டார்கள். பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவருடைய ஆணைக்கிணங்க நாங்கள் பங்கேற்றோம். அதுவும் எந்த அளவிலே முன்னேற்றம் கண்டிருக்கிறது என்பது தெரியவில்லை. மார்ச் மாதம் மதுரையில் தேர்தல் பிரச்சாரத்தில் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஒத்தக்கல்லை காட்டி நீங்கள் விளம்பரம் தேடினீர்கள். விளம்பரம் தேடுவதிலே நீங்கள் காட்டுகிற அக்கறையை அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதிலும் அந்த திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு செய்வதிலும் அந்த திட்டத்தை மக்களுடைய பயன்பாட்டிற்கு அர்ப்பணிப்பதிலும் நீங்கள் அக்கறை காட்டுவதற்கு முன் வருவீர்களா என்று நாம் கேட்கின்றார்கள். இன்றைக்கு நீங்கள் அலங்காநல்லூர் போகிறீர்கள். அந்த அலங்காநல்லூரில் நலிவடைந்த நிலையில் இருக்கிற சர்க்கரை ஆலை, அந்த தொழிலாளர்கள் மிகவும் வேதனையோடு கண்ணீரோடு இருக்கின்றார்கள். ஆகவே அந்த விவசாயிகளுடைய கண்ணீரை துடைக்கின்ற வகையில் அந்த சர்க்கரை ஆலை மீண்டும் இயங்குவதற்கு வழி ஏற்படுமா? அதே போன்று எங்களுடைய திருமங்கலம் தொகுதியில் மேம்பாலம் அமைப்பதற்கு புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் ரயில்வே மேம்பாலத்திற்கு அறிவிப்பு கொடுக்கப்பட்டு புரட்சித் தலைவர் எடப்பாடி ஆட்சி காலத்தில் அரசாணை வெளியிடப்பட்டு பூமி பூஜை போடப்பட்டு அங்கே அதற்கான அடிக்கல்லும் நாட்டப்பட்டது. மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகளோடு அதை பூமி பூஜை போடப்பட்டது. தற்போது வரை அது நிலுவையில் இருக்கிறது. அதே போல் திருமங்கலம் யூனியன் அலுவலகத்திற்கு புதிய கட்டிடத்திற்கு இடம் தேர்வு செய்யப்பட்டு அதற்கான பூர்வாங்க பணிகளெல்லாம் நடத்தப்பட்டு இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதற்கும் கட்டிடம் கட்டுவதற்கு இந்த அரசு முன்வர வேண்டும். மேம்பாலத்தை உடனடியாக கட்டித்தர வேண்டும். அதேபோல் புதிய பேருந்து நிலையத்தை தற்போது திருமங்கலத்தில் நிலுவையில் வைத்திருக்கிறீர்கள். பழைய பேருந்து நிலையத்தை சீரமைப்பதோடு புதிய பேருந்து நிலையத்தையும் உடனடியாக நீங்கள் துவங்குவதற்கு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இதைவிட மிக அந்த பகுதி மக்கள் எதிர்பார்ப்பது, எல்லாவற்றையும் எதிர்பார்க்கிற மக்கள் இந்த டோல்கேட் பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக தென் மாவட்ட மக்களினுடைய நுழைவு பகுதியாக இருக்கிற திருமங்கலம் சுங்கச்சாவடியுடைய டோல்கேட்டை அகற்றுவதற்கு நீங்கள் தனி அக்கறை செலுத்த வேண்டும் என்று மதுரை மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக தென் மாவட்டத்தினுடைய நுழைவு பகுதியாக இருக்கிற திருமங்கலம் சுங்கச்சாவடி. இப்படி என்னால் பட்டியல் போட்டுக்கொண்டே செல்ல முடியும். நீங்கள் பலமுறை ஆட்சி பொறுப்பேற்று மதுரைக்கு வந்திருக்கின்றீர்கள். ஆனால் மதுரையிலே எந்த வளர்ச்சியும் இல்லை. தற்போது நடைபெற்ற தொழில் முதலீட்டாளர்கள் மாநாட்டிலே கூட நீங்கள் பாரபட்சத்தோடு நடந்து கொண்டீர்களோ என்கிற ஒரு ஐயம், ஒரு கவலை மதுரை மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது, சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஆறரை லட்சம் கோடி என்று சொல்லுகிறீர்கள், ஆனால் ஒரு பைசா கூட மதுரையினுடைய தொழில் வளர்ச்சிக்கு நீங்கள் ஒதுக்கீடு செய்வதற்கு முன் வராதது மிகப்பெரிய அளவில் காயம் ஏற்பட்டிருக்கிறது மதுரை மக்களுக்கு. ஆகவே இன்றைக்கு நீங்கள் மதுரை வருவதை நாங்கள் மகிழ்ச்சியோடு எதிர்கொள்கிறோம். ஆனால் அந்த மகிழ்ச்சி வளர்ச்சிக்கான அடித்தளமாக இருக்குமா, அல்லது வெறும் விளம்பரத்திற்கான அந்த தன்னுடைய தந்தையார் பெயரை கல்வெட்டிலே பதிப்பதற்கான விழாவாக மட்டும் இந்த விழா அமையுமா என்பதுதான் மதுரை மக்களுடைய எதிர்பார்ப்பு. ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், நீங்கள் அறிவித்துவிட்டு சென்று விடுகிறீர்கள். அது வெறும் கானல் நீராகத்தான் இன்றைக்கு காட்சியளித்து கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த திட்டங்களை எல்லாம் மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு அதையெல்லாம் நீங்கள் செயல்படுத்த முன் வருவீர்களா? மதுரை வளர்ச்சி காணுமா? அல்லது உங்கள் வருகையால் மதுரை மீண்டும் மீண்டும் விளம்பரத்தால் அல்லோலகப்படுமே தவிர இங்கே வளர்ச்சி அடைவதற்கு ஒரு துரும்பையும் நாங்கள் கிள்ளி போட மாட்டோம் என்று நீங்கள் உருவாகி கொண்டே இருக்கிறது. உங்கள் மீது கோபத்தோடு இருக்கிறார்கள், உங்கள் மீது அதிருப்தியாக இருக்கிறார்கள். ஏனென்றால் நீங்கள் வளர்ச்சியை பற்றி சிந்திக்கவில்லை, விளம்பரத்திலே மட்டும் நீங்கள் முழு அக்கறை செலுத்துவதை மக்கள் இந்த மூன்றாண்டு காலங்களிலே முழுமையாக புரிந்து கொண்டார்கள். புரட்சி தமிழர் கழகத்தின் நிரந்தர பொதுச்செயலாளர் எடப்பாடி அவர்கள் மதுரைக்கு வருகிற போதெல்லாம் இந்த மதுரையின் வளர்ச்சிக்கான அடையாளங்களை அவர் உருவாக்கிவிட்டு சென்றார். இந்த மதுரையினுடைய தொழில் முதலீட்டுக்காக புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் வரலாற்றில் மதுரை தூத்துக்குடி எக்கனாமிக் காரிடர் என்று உருவாக்கி கொடுத்தார்கள். அதேபோல் ஒன்பது மாவட்டங்களை ஒரு மண்டலங்களாக பிரித்து அங்கே தொழில் வளர்ச்சி அடைவதற்கு புரட்சித் தலைவர் அம்மா அவர்களும் புரட்சித் தமிழ் ஐயா எடப்பாடி அவர்களும் அதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டார்கள். அதே போன்று நம்முடைய பகுதிகளிலே சிறு குறு தொழில் வளர்ச்சிக்காக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களும் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் அரசாணையை வெளியிட்டு இடஒதுக்கீடு கொடுத்தார்கள். அதையும் நீங்கள் இன்றைக்கு ரத்து செய்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் அதை நீங்கள் செயல்படுத்தவே இல்லை. அதனால் அவர்கள் எங்கே போய் தொழில் தொடங்குவார்? தனியார் இடத்துல அங்கே போனால் அங்கே கொள்ளை லாபம் அடிக்கின்ற அந்த சூழ்நிலையினால் அவர்கள் எப்படி எதிர்கொள்ள முடியும்? ஆகவே அவர்களை மாற்றாந்தாய் பிள்ளையாக நினைக்காமல் இன்றைக்கு நீங்கள் பெரும் தொழில்களில் நீங்கள் காட்டுகிற அந்த அக்கறை, அதை நாங்கள் மகிழ்ச்சியோடு பார்க்கிறோம். ஆனால் சிறு குறு தொழில் என்பதுதான் நம்மளுடைய இந்த மண்ணின் மைந்தர்கள் பங்கேற்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள். நீங்கள் பெருந்தொழிலில் வெளிநாட்டு முதலீடுகள் என்று நீங்கள் மார்தட்டி கொள்கிற அதே வேளையில் இங்கே இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்களால் நடத்தப்படுகிற சிறு குறு தொழில்களுக்கு நீங்கள் இடம் அளிக்க வேண்டும். அவர்களுக்கு அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் சொந்தமாக நிலம் வழங்கப்பட்டது. அதை நீங்கள் குத்தகை முறைக்கு மாற்றியிருப்பதும் இன்றைக்கு அவர்களுக்கு வேதனை அளிப்பதாக இருக்கிறது. ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் இந்த ஜல்லிக்கட்டினுடைய அந்த இலக்கணத்தை மாற்றுகின்ற வகையில் உணர்வுபூர்வமான ஜல்லிக்கட்டு, உயிருக்கு உயிரான ஜல்லிக்கட்டை நீங்கள் பொம்மை ஜல்லிக்கட்டாக மாற்றுகிற இந்த செயல் இன்றைக்கு உண்மையிலேயே இன்றைக்கு ஆட்சி அதிகாரம் உங்களிடத்தில் இருப்பதனால அது உங்கள் கவனத்திற்கு வராது. இந்த ஜல்லிக்கட்டின் இலக்கணத்தை தகர்த்தெறிந்து நீங்கள் திறக்க இருக்கிற இந்த மைதானம் என்பது இது தமிழகம் கண்டிராத, இது இந்திய வரலாற்றில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பெருமை வாய்ந்த இலக்கணத்தோடு இங்கே நாகரிகத்தின் அடையாளமாக வீரத்தின் அடையாளமாக இருக்கிற ஜல்லிக்கட்டை வெறும் பொம்மை ஜல்லிக்கட்டாக நீங்கள் மைதானத்திலே கொண்டு செல்வது இன்றைக்கு வேதனையின் உச்சமாக இருப்பதாக மதுரை மக்கள், அந்த மண்ணின் மைந்தர்களெல்லாம் கருத்து தெரிவிப்பதை நீங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஆகவே எல்லாவற்றிலுமே நீங்கள் மாற்றம் ஏற்படுத்துகிறீர்கள், ஆனால் அதில் முன்னேற்றம் இல்லை. தமிழ்நாடு பின்னேற்றமாக இருக்கிறது. ஆக அறிவித்த திட்டங்கள் கால நீராக காட்சியளிப்பதை